அனைவருக்கும் வணக்கம். காலையில் வந்து எப்போவுமே நம்ம விளக்கேற்றும் போது குறைந்தது வீட்டில் வந்து 2 விளக்குக்கு மேலே இருக்கணும். 2க்கு மேலே 3 ஏற்றலாம், 4 ஏற்றலாம், 5 ஏற்றலாம். ஒற்றைப்படியில் இருக்கிற மாதிரி ஏற்றக்கூடாது, 2ஆக சேர்ந்து வர்ற மாதிரி ஏற்றிக்கலாம். அதே மாதிரி கண்டிப்பாக வீட்டில் ஒரு அகல் விளக்கு ஏற்றணும். அது வந்து ரொம்பவே நல்லது. மண் அகலில் ஏற்றுறது வந்து குலதெய்வத்துக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வந்து விசேஷமானது, லக்ஷ்மி கடாட்சமாகவும் இருக்கும். அதனால கண்டிப்பாக மண் விளக்கில் ஒரு விளக்கு ஏற்றுறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் எத்தனை விளக்குனாலும் நம்ம இஷ்டத்துக்கு ஏற்றிக்கலாம், அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அதே மாதிரி இப்படி ஒரு ஜாடியில் உப்பு நிரப்பி அதில் ஒரு 5 ரூபாய் காயின் வச்சு அது மேலே ஒரு மஞ்சளை வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வழிபடும் போது செல்வ செழிப்பு ஏற்படும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை வந்து மாற்றும் போது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமி வந்து இதில் வாசம் செய்வாங்க. அதே மாதிரி குபேர மூலையில் வந்து இப்படி ஒரு பாத்திரத்தில் வந்து நிறைய நாணயங்களையும் காசுகளையும் போட்டு வைக்கும்போது செல்வம் பெருகுங்கிறது ஒரு ஐதீகம். குபேர மூலையில் எப்பவுமே கொஞ்சம் காசு இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். அப்புறம் இப்படி ஒரு விளக்குல நெல்லோ அரிசியோ வந்து நம்ம சேமித்து வைக்கும்போது அன்னம் வந்து குறையாம இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம குடும்பமும் வந்து அன்னத்துக்கு குறைவில்லாம இருக்கலாம். அதனால இதுல நீங்க பச்சரிசியும் நிரப்பி வைக்கலாம், நெல்லும் நிரப்பி அது மேல ஒரு மஞ்சள் வைக்கிறதும் சிறப்பு.
இது அன்னபூரணி. இதை வந்து எப்போவும் ஒரு கிண்ணத்தில் வச்சு பச்சரிசி நிரப்பி ஒரு ரூபா நாணயம் வச்சு அதுக்கப்புறமா வைக்கும்போது நமக்கு வந்து அன்னக்குறை இல்லாமல் இருக்கும். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இந்த சிலை இருக்கணும். சில பேர் வந்து சமையல் அறையில் வச்சுருப்பாங்க, சில பேர் சாமி ரூமில் கூட வச்சுருப்பாங்க. இன்னைக்கு சனிக்கிழமை, பெருமாளை வழிபடுறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும்.
ஓம் ஸ்வர்ண வீட்டில் பண கஷ்டம் இருக்குது, நமக்கு எப்படியாவது பணம் வேணும், எப்படி வேண்டலான்னா நீங்கள் லக்ஷ்மி கிட்டேயோ, லக்ஷ்மி படம், லக்ஷ்மி குபேரர் படம் இப்படி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. லக்ஷ்மியோடு சேர்ந்து லக்ஷ்மி குபேரர் படம் இதை வாங்கி வச்சு வியாழக்கிழமை குபேரருக்கு வந்து உகந்த நாள் வந்து வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை நாளில் நம்ம குபேரருக்கு வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணும்போது செல்வம் பெருகும். இதை வந்து ஒரு வியாழக்கிழமை நாள்லையோ இல்லை வெள்ளிக்கிழமையோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பண்ணி ஒரு 48 நாள் ஈவினிங் தான் பண்ணணும். 5 to 6 அந்த டைம், 5 to 6 அந்த டைமில் வந்து பண்ணணும். இப்போ 5 மணிக்கு ஃபஸ்ட் டே ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அந்த 48 நாளும் அதே 5 மணிக்கு ஆரம்பிங்க. ஒரு நாள் தவறுனா பரவாயில்ல, ஆனால் நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணமோ அதே டைமில் ஸ்டார்ட் பண்ணி 48 நாள் அந்த பூஜையை பண்ணும்போது அந்த 48 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ணும்போது 5 ரூபா நாணயம் இருக்குல்ல, அது வந்து ஒரு 9 இல்லை 21 அந்த மாதிரி ஒற்றைப்படையில் 108 வரை நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து அந்த காயினையும் இப்படி சேர்த்து வச்சுக்கணும். வச்சுட்டு டெய்லி பூக்களால் அர்ச்சனை பண்ணணும். அந்த காசை வச்சு அர்ச்சனை பண்ணணும். பெரிய மந்திரம்லாம் தேவையில்லை. ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை சொல்லி மனசார நீங்கள் வேண்டி பாருங்களேன். எங்கேயாவது இருந்து காசு வர வேண்டியது இருக்கும் உங்களுக்கு, ஆனால் வராமல் இருக்கும். காசு உங்களுக்கு தர்றவங்க வாங்கினவங்க திருப்பி தராமல் இருப்பாங்க. இல்லை எப்போவாவது உங்களுக்கு ஒரு காசு கிடைக்கணும்னு இருக்கும், ஆனால் அது அப்படியே வராமலே போயிருக்கும். அந்த மாதிரி இல்லை எனக்கு இப்போவே காசு தேவைப்படுது அப்படின்னா கூட நீங்கள் இந்த லக்ஷ்மி குபேரர்கிட்ட குபேரர் பூஜை பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக நடக்கும். எல்லாருக்கும் நடந்திருக்கு. நானும் பூஜை பண்ணி எனக்கும் காசு நிறைய கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி இந்த பூஜையை வந்து நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் பண்ணுங்க. முடிஞ்சவங்க தேவை இருக்கிறவங்க லக்ஷ்மி குபேரருக்கு வேலைக்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கணும். சாயந்தரத்தில் ஆரம்பித்து இந்த எளிய மந்திரத்தை சொல்லி நம்ம பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக பண பிரச்சனை தீரும், கடன்கள் தீரும், சீக்கிரமே வந்து மாற்றங்கள் நடக்கிறது. அந்த 48 நாள் பூஜை நான் பண்ணுறேன்னு சொல்லி ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த 48வது நாளுக்குள்ளேயே உங்களுக்கு பண வரவு வந்து ஏற்பட்டுரும். அதுக்கு வந்து இப்படி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு விநாயகர் சிலை வச்சுக்கணும். விநாயகரையும் ஒரு கலசத்தில் தண்ணி ஊற்றி அதை வந்து குலதெய்வமாகவும் வேண்டிக்கணும். இவங்க 2 பேரையும் வேண்டிட்டு நம்ம லக்ஷ்மி குபேரருக்கு மந்திரம் சொல்லி பூஜையை ஆரம்பிக்கணும். நெய் விளக்கு ஏற்றிக்கோங்க. பிரசாதமாக கல்கண்டு வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ நீங்கள் வாங்கி வச்சாலும் டெய்லி அந்த இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரசாதமாக வைக்கணும். இவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான இதுதான். ஆனால் பலன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அதிகம். கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு வர வேண்டிய காசு இருந்ததுன்னா, எங்கேயாவது இருந்து வர வேண்டிய காசு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வரும். அதே மாதிரி உங்களுக்கு காசு தேவைப்படுது, கடன் பிரச்சனையில் ரொம்ப இருக்கும், கடன் அடைக்கணும், இந்த சாமிகிட்ட நீங்கள் வேண்டுங்க. லக்ஷ்மி குபேரர், இப்படி லக்ஷ்மியும் குபேரரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வாங்கணும். சேர்ந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக காசு கிடைக்கும். ரொம்பவே சிறப்பான ஒரு எளிமையான பூஜைனா அது லக்ஷ்மி குபேர பூஜை தான். நீங்கள் பெரிய அளவில் வாங்கி எப்படி வேணாலும் பண்ணலாம். நிறையா காசு வச்சு பணம் வச்சு பழங்கள் வச்சு அப்படின்ட்டு பண்ணலாம். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, என்னால் முடியாதுன்னு நினைக்கிறவங்க வந்து இப்படி சிம்பிளாக ஒரு கற்கண்டு வாங்கி நீங்கள் இந்த பூஜையை வச்சு மனசார பண்ணணும். எந்த பூஜைனாலும் அதே மாதிரி பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக பலன் கிடைக்கும். 48 நாளுக்குள்ளே உங்களுக்கான மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் தொடர்ந்தும் பண்ணலாம். இல்லை 48 நாள் பண்ணிட்டேன்னா ஒரு 9 வாரம் பண்ண முடியும்னா 9 வாரம் பண்ணலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணலாம். அதுவும் முடியாதுங்கிறவங்க வியாழக்கிழமை பண்ணுங்க. மாதத்துக்கு ஒருக்காவது பண்ணுங்க. ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல் ஆனது இது. கண்டிப்பாக ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அது நெய் விளக்காக இருந்தால் இன்னுமே சிறப்பாக இருக்கும்.